வாங்க, ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி பார்ப்போம். சமீபத்துல மருத்துவத்துக்காக கொடுக்கப்பட்ட நோபல் பரிசு நம்ம உடம்பு பத்தின ஒரு அடிப்படை புதிருக்கு விடை சொல்லியிருக்கு. அதாவது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி ஏன் நம்மளே தாக்காம இருக்கு? இந்த பெரிய கேள்விக்கு விடை கண்டுபிடிச்ச ஒரு ஆச்சரியமான ஆய்வு பத்தி தான் இந்த விளக்கத்துல நம்ம பார்க்க போறோம்.
சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் ஒரு சக்தி வாய்ந்த ராணுவம் இருக்கு. அதுதான் நம்மளோட நோய் எதிர்ப்பு அமைப்பு. ஆனா அந்த ராணுவம் வெளியில இருந்து வர்ற எதிரிகளை மட்டும்தான் தாக்குது. நம்ம உடம்போட சொந்த செல்களை ஏன் தாக்குறதில்ல? அதுதான் இங்க இருக்கிற பெரிய கேள்வி.
நம்மள பெரும்பாலானவங்களுக்கு ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி நம்ம உடம்புக்குள்ள ஒரு அமைதியை நிலைநாட்டி நம்மள பாதுகாக்குது. ஆனா இந்த பாதுகாப்பு அமைப்புல ஒரு சின்ன கோளாறு ஏற்பட்டா கூட அவ்வளவுதான். டைப் 1 டயாபெட்டிஸ், மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் மாதிரி ஆட்டோ இம்யூன் நோய்கள் வந்துடுது. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம சொந்த ராணுவமே நமக்கு எதிரா திரும்பிடுது.
அப்போ அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி எது? நம்ம உடம்போட பாதுகாவலர்கள் யாரு? அதை கண்டுபிடிச்சதுக்காக தான் இந்த வருஷத்தை நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் நாம இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த நோபல் பரிசை ஜெயிச்சது யாரு, அவங்க அவிழ்த்த அந்த புதிர் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இந்த பரிசை 3 விஞ்ஞானிகள் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஜப்பானைச் சேர்ந்த ShimonSakaguchi, அப்புறம் அமெரிக்காவைச் சேர்ந்த MaryBrunkow மற்றும் FredRamsdell. இவங்க கண்டுபிடிச்ச விஷயத்துக்கு பேரு பெரிஃபரல் இம்யூன் டாலரன்ஸ். பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கு இல்லையா? ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியா ரொம்ப சிம்பிளானது தான்.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். நம்ம நோய் எதிர்ப்பு செல்கள்லாம் தைமஸ் அப்படிங்கிற இடத்துல தான் ட்ரைனிங் எடுக்கும். அங்கிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அது பாட்டுக்கு நம்ம உடம்ப தாக்க ஆரம்பிச்சிடக்கூடாது இல்லையா? அதை கண்ட்ரோல் பண்ற ஒரு அமைப்பு தான் இது. இது ஏதோ செயலற்ற நிலை இல்ல, நம்ம உடம்புக்குள்ள தொடர்ந்து நடக்கிற ஒரு ஆக்டிவான போலீஸ் வேலை மாதிரி.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த கண்டுபிடிப்போட கதைக்குள்ள வருவோம். இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்போட பிரேக்குகள்னு இதை சொல்லலாம். இந்த கதை 1995ல ஆரம்பிக்குது. அப்போ ShimonSakaguchi நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அடக்கக்கூடிய சில சிறப்பு செல்களை கண்டுபிடிக்கிறாரு. ஆனா அப்போ அறிவியல் உலகம் அதை பெருசா ஏத்துக்கல. ஒரு பெரிய திருப்புமுனை 2001ல தான் வந்தது. பிரென்கோவும் ராம்ஸ்டெல்லும் சேர்ந்து ஸ்கர்ஃபி அப்படின்னு ஒரு வகை எலிகளை ஆராய்ச்சி பண்ணி FOXP3ன்னு ஒரு மாஸ்டர் ஜீனை கண்டுபிடிக்கிறாங்க. அதே வருஷத்துல மனுஷங்களுக்கு வரக்கூடிய IPXங்கிற ஒரு அரிய நோய்க்கும் இதே ஜீன்ல ஏற்படுற கோளாறு தான் காரணம்னு நிரூபிக்கிறாங்க.
இந்த FOXP மரபணு எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. இந்த மரபணுல குறைபாடு உள்ள ஸ்கர்ஃபி எலிங்க கடுமையான நோய்கள் வந்து சீக்கிரமே இறந்து போயிடுது. அதே மாதிரி தான் மனுஷங்கள்ல இந்த மரபணுல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட ஐபெக்ஸ்ங்கிற ஒரு கொடூரமான நோய் உருவாகிடுது.
அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது? FOXPங்கிறது ஒரு சாதாரண ஜீன் கிடையாது. அதுதான் நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்போட பிரேக்குகளா செயல்படுற ரெகுலேட்டரி டி செல்கள், அதாவது சுருக்கமா டீரெக்ஸ் ஐ உருவாக்குறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் காரணமான ஒரு மாஸ்டர் கண்ட்ரோல் ஜீன்.
இந்த வரிகள் விஷயத்தை தெளிவா சொல்லுது. இந்த டீரெக்ஸ் செல்கள் சும்மா இருக்காது. அதுங்க நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட வேகத்தை கண்ட்ரோல் பண்ற பிரேக் மாதிரி வேலை செஞ்சு மத்த செல்கள் ஓவரா வேலை செய்யாம பாத்துக்கிட்டு ஒரு சமநிலையை மெயின்டைன் பண்ணுது.
சரி, இந்த கண்டுபிடிப்போட முதல் பெரிய மருத்துவ பயன்பாடு என்னன்னு பாப்போம். நோய்களை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த பிரேக்குகளை நாம எப்படி இன்னும் வலுவா அழுத்தலான்னு பார்க்கலாம்.
இந்த சிகிச்சை எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல நோயாளியோட ரத்தத்துல இருந்து ட்ரீஜ் செல்களை தனியா பிரிச்சு எடுப்பாங்க. அப்புறம் அதை ஒரு லேப்ல லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல வளர்ப்பாங்க. கடைசியா இப்படி வலுப்படுத்தப்பட்ட ட்ரீச் படைய திரும்பவும் அதே நோயாளிக்கு ஊசி மூலமா செலுத்திடுவாங்க. இப்படி பிரேக்கே அழுத்துற சிகிச்சை மூலமா என்னெல்லாம் சாதிக்கலாம்? டைப் 1 நீரிழிவு நோயில இன்சுலின் உற்பத்தி செய்யற செல்களை பாதுகாக்க முடியும். மல்டிபிள் ஸ்க்ளெரோசிஸ் மாதிரி நோய்கள்ல நரம்பு மண்டலத்துல ஏற்படுற வீக்கத்தை குறைக்கலாம். ரொம்ப முக்கியமா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சவங்களுக்கு அவங்க உடம்பு அந்த புது உறுப்பை நிராகரிக்காம ஏத்துக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவும்.
இப்ப அப்படியே விஷயத்தை தலைகீழா யோசிப்போம். இதே கண்டுபிடிப்பை வச்சு புற்றுநோயை எதிர்த்து போராடவும் முடியும். ஆனா இங்க நாம பிரேக் அழுத்த போறதில்ல, அதை ரிலீஸ் பண்ண போறோம்.
புற்றுநோய் ரொம்ப ஒரு தந்திரமான எதிரி. அது என்ன பண்ணுது தெரியுமா? நம்ம உடம்போட சொந்த டீரெக்ஸ தனக்கு சாதகமா ஹைஜாக் பண்ணிடுது. அந்த டீரெக்ஸ ஒரு மேக்கப்பாளர் மாதிரி தனக்கு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு நம்ம நோய் எதிர்ப்பு ராணுவம் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்குது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? புற்றுநோய் சிகிச்சையில நம்மளோட இலக்கு இந்த பிரேக்குகளை ரிலீஸ் பண்றது தான். அதாவது புற்றுநோய் கட்டிய சுத்தி இருக்கிற ட்ரீக்ஸ அழிக்கிறது, இல்லனா அதோட வேலையை செய்ய விடாம மருந்து கொடுத்து தடுக்கிறது. இதோட ஒரே நோக்கம் நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தட்டி எழுப்பி போய் புற்றுநோயை தாக்கு அப்படின்னு கட்டளையிடுறது தான்.
இந்த ஒரு ஸ்லைடு போதும் நாம பேசின மொத்த விஷயத்தையும் புரிஞ்சுக்க. பாருங்க, சுய நோய் எதிர்ப்பு நோய்கள்ல நம்ம இம்யூன் சிஸ்டம் ரொம்ப ஓவரா வேலை செய்யுது. அதனால நாம பிரேக்கை அழுத்தி டீரெக்ஸ அதிகப்படுத்துறோம். ஆனா புற்றுநோயில இம்யூன் சிஸ்டம் அடக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதனால நாம பிரேக்கை ரிலீஸ் பண்ணி டீரெக்ஸ குறைக்கிறோம். பாத்தீங்களா, ஒரே கண்டுபிடிப்பு, ஆனா ரெண்டு முற்றிலும் எதிரான சிகிச்சை முறைகள்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இத நிஜ உலகத்துக்கு கொண்டு வர்றதுல என்னென்ன சவால்கள் இருக்கு, இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு கடைசியா பார்க்கலாம்.
முதல் மற்றும் மிகப்பெரிய சவால் செலவு. இந்த மாதிரியான நவீன சிகிச்சைகளுக்கு ஒரு டோஸுக்கே பல லட்சங்கள் செலவாகலாம். இது சாதாரண மக்களுக்கு எப்படி கட்டுப்படியாகும்?
இன்னும் பல தடைகள் இருக்கு. இந்த செல்களை உற்பத்தி பண்ற முறையே ரொம்ப சிக்கலானது. ஒவ்வொரு நோயாளிக்கும் இத தனித்தனியா செய்யணும். அப்புறம் பாதுகாப்பு. ஒருவேளை நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ரொம்பவே அடக்கிட்டா என்ன ஆகும்? அது வேற நோய் தொற்றுகள் வர வழிவகுத்துடும் இல்லையா?
ஆனா எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. விஞ்ஞானிகள் இப்போ கார்டிரெக்ஸ் மாதிரி அடுத்த தலைமுறை சிகிச்சைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு GPS மாதிரி ரொம்ப துல்லியமா எந்த இடத்துல பிரச்சனையோ அங்க மட்டும் போய் வேலை செய்யும். இதனால பக்க விளைவுகள் பெருமளவுல குறையும்.
இவ்ளோ சவால்கள் இருந்தாலும் இந்த துறை எவ்ளோ வேகமா முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. சுய நோய் எதிர்ப்பு நோய்கள், உறுப்பு மாற்று, புற்றுநோய்னு இந்த மூணு முக்கிய பிரிவுகள்லையும் சேர்த்து இப்போதைக்கு 200க்கும் மேற்பட்ட மருத்துவ பரிசோதனைகள் உலகம் முழுதும் நடந்துட்டு இருக்கு.
ஆக நாம இந்த முக்கியமான கேள்விக்கு வரோம். நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்போட இந்த பிரேக்குகளை நம்ம முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது மனிதனத்தை வாட்டி வதைக்கிற பல நாள்பட்ட நோய்களை ஒட்டுமொத்தமா குணப்படுத்துறதுக்கான கடைசி சாவியா இருக்குமா? இதுக்கான பதில் மருத்துவத்தோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கப் போகுது.